எருமை வந்து இப்போ முறாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஏழு எட்டு, ஒரு வே ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு, பதினாறு லிட்டரு, பதினெட்டு லிட்டரு, இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கிற எருமையெல்லாம் இருக்குங்க.
ஓகே. சரிங்க.
எரும்பாலுக்கு எல்லா இடத்துலையுமே அவ்வளோ டிமாண்ட் இருக்குதுங்க.
ம் ம் ம்.
நார்த்தில் இருக்கிறவங்களுமே எருமையை விற்கிறதுக்கு எல்லாருமே வந்து ரெடியாலாம் இல்லைங்க.
Okay okay.
ஊரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முறா அப்படிங்கிறது இல்லை நாட்டு எருமையில வந்து முறாவோட இன்ஜெக்ஷனை செமனை போட்டு வந்து முறா கண்ணுக்குட்டி வரைக்கும் அதை எருமையை டெவலப் பண்ணி இது மாதிரி முறா அப்படிங்கிறது நம்ம ஏரியாவுக்கு ஆல்ரெடி அடாப்ட் ஆனதுங்க.
ம். ஓ
எருமையை வச்சு பராமரிக்கிறது இப்போ ஜென்ரலாகவே லைஃப் ஸ்டாக் ஆடு மாடு வச்சிருக்கணும் அப்படின்னாவே அதை வந்து கஷ்டமா நினைக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
அது இல்லாமல் நம்ம ஆடு மாடு எருமை எது வச்சிருந்தோம் அப்படின்னாலுங்க நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேரிங் தானுங்க.
சரிங்கண்ணா. ம் ம்.
எருமை வேணும், நம்ம ஊர்ல ஒரு இனத்தை டெவலப் பண்ணணும், Buffalo வந்து நம்ம முறா Buffalo நம்ம ஏரியாவில் டெவலப் பண்ணணும், எரும்பால் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம ஃபார்ம் வைக்கணும், ஃபார்ம்லேயும் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னாங்க.
சரி சரி.
அதையும் கறக்கூடிய எருமையை எடுத்தாகணும்.
ஓகே
அதையும் செலவு பண்ணி தான் ஒன்ஸ் செலவு பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரீட் பண்ணிக்கலாங்க.
ஓகே. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேங்கண்ணா.
சரிங்க.
அண்ணா முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட இந்த கட்டுத்தரை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஏங்க நம்ம பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Thiruchengode தாலுக்காவில் மோர்பாளையம் பக்கத்தில் தண்ணீர் பந்தல் பாளையம் அப்படிங்கிற வில்லேஜில் Sri Guru hitech dairy farm அப்படின்னு சொல்லி நம்ம ஃபார்மோட நேமுங்க.
ஓகே. சரிங்க. ம். okay ஓகே.
என்னோட நேம் பார்த்தீங்கன்னா குருங்க.
சரிங்க.
நம்மள எல்லாத்துக்கும் தெரியும், ஆல்ரெடி அறிமுகம் நிறைய இருக்குங்க,
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய யூடியூப் சே வீடியோக்களில் உங்களை பார்த்துருக்குறோம் இல்லைங்களா?
பார்த்துருக்கு. கண்டிப்பாங்க.
ஆனால் சொல்லுங்கள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த தொழிலில் இருக்கிறீங்க?
ஏங்க இருபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு இருபத்தி ஆறாவது வருஷம் போயிட்டு இருக்குங்க.
வெற்றிகரமாக இருபத்தி ஆறாவது வருஷத்துல காலடி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா dairyfarm அப்படின்னா எல்லாருமே வந்து மாட்டு பண்ணைக்கு போயிடுவாங்க. அது குறிப்பாக சொல்லணும்னா டைரி ஃபார்ம்னாவே எல்லாம் ஹெச்எஃப்க்கு தான் போவாங்க.
சரிங்க. ஆமாங்க,
ஏன்னா அதிக ஈல்டு கிடைக்கும், பால் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறக்காக.
கண்டிப்பாங்க.
அதை தவிர்த்துட்டு நீங்க இந்த buffalofarm, அதாவது வந்து ஒரு எருமை பண்ணை வச்சிருக்கீங்களே, எதனால இது?
இல்லை எருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிர்ரு, சாகிவால், ராத்தி, காங்கிரஜ், தார்பார்க்கர், ரெட் சிந்தி இது மாதிரியான நாட்டு மாடு இனங்கள் நம்ம காங்கேய இனத்தையும் சேர்த்துக்கலாம்.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கேயம், ஓங்கோல் இது எல்லாமே ஏ டூ மில்க்குங்க.
ஓகே.
பட் ஏ டூ மில்க்குக்கு மாட்டில் மட்டும் ஏ டூ மில்க் கிடையாது, எருமை பாலும் ஏ டூ மில்க்கு தான்.
ம்.
அதனால ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா எருமை வந்து மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்குங்க.
ஓகே
எருமை வந்து இப்போ முறாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஏழு எட்டு, ஒரு வே ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு, பதினாறு லிட்டரு, பதினெட்டு லிட்டரு, இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கிற எருமையெல்லாம் இருக்குங்க.
ஓகே. சரிங்க.
அது மாதிரி இருக்கும்போது ஏ டூ மில்க் வந்து அதிக அளவில் வால்யூம் கிடைக்கணும்.
ஓகே ஓகே
எருமை பால் குவாலிட்டி நல்லா இருக்கு, ஏ டூ மில்காவும் இருக்கு. அதனால எருமை மெயின்டைன் பண்ணுறது ஈஸிங்க. இப்போ மழை காலத்துல எல்லாம் எருமை வந்து நம்ம மழையிலேயே நனைஞ்சாலும் செட்டு இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க.
okay okay ஓகே
வெய்ய காலத்துக்கு மரம் இருந்ததுன்னா மரத்தடி கட்டியே வளர்த்துக்கலாம்.
ஓகே.
இதுக்கு பெருசாக வந்து எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது பெருசாக கிடையாதுங்க.
சரிங்க.
என்ன தீவனம் கொடுக்குறோமோ இதுங்க.
ஓகே.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெச்எஃபோட மில்க் எப்படி இருந்ததுனாலும் நம்ம வந்து ஏதாவது ஒரு சொசைட்டி தான் அணுகி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க.
ம் ம்
சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அதுதான் கிடைக்குதுங்க ஹெச்எஃபோட மில்க்குக்கு.
ம். ஓகே ஓகே ஓகே.
அதுக்கு மேலே கிடைக்கிறது இல்லைங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தீவன விலைவாசிகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஹெச்எஃப் மாடுகளை வாங்கி அந்த பாலை வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து இன்னைக்கு வேலைக்கு ஆட்களை வச்சு, இன்னைக்கு இருக்கிற வேலையாள் சம்பளத்துக்கு வேலைக்கு ஆட்களை வச்சு அதை மெயின்டைன் பண்ணி பெருசாக வந்து ப்ராஃபிட் இருக்கா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோங்க.
ஓகே. ம் இல்லை. Okay okay okay.
ஏன்னா மிச்சம் ஆக மாட்டேங்குதுங்க. பாலோட ரேட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பாலோட ரேட் அந்த ரேட் இருக்கும்போது அது சக்ஸஸ் ஆகலைங்க.
ஓகே
பட்டு நீங்கள் அதே மாதிரி ஏ டூ மில்க்கு அல்லது எருமை பால் இதுக்கு பார்த்தீங்கன்னா வாண்டட் நிறைய இருக்குங்க.
ஓகே.
எரும்பால் ஜென்ரலாகவே வந்து இன்னைக்கு காஃபி ஷாப்லாம் பார்த்தீங்கன்னா எரும்பால் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
எரும்பால் நார்மலாக வந்துட்டுங்க நம்ம ஊரில் இல்லைங்க, நார்த்தில் வந்து ஹரியானாவிலேயே எண்பது ரூபாய்க்கு குறையாம வித்துக்கிட்டு இருக்குதுங்க. எண்பது ரூபாய் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு எரும்பால் விற்குதுங்க.
ஓ, நார்த்லேயே வந்து லிட்டர் எண்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. ஓகே ஓகே.
ஏன்னா அதை நம்ம கண் கூட அங்கேயே பார்க்குறோம்.
சரிங்க சரிங்க.
எரும்பாலுக்கு எல்லா இடத்துலையுமே அவ்வளோ டிமாண்ட் இருக்குதுங்க.
ம் ம் ம்.
நார்த்தில் இருக்கிறவங்களுமே எருமையை விற்கிறதுக்கு எல்லாருமே வந்து ரெடியாலாம் இல்லைங்க.
Okay okay okay.
எங்கேயாவது வந்து ரொம்ப முன்னையெல்லாம் நிறைய எருமை இருக்கும், நிறைய கிடைக்கும்.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எருமை வாங்குறது அப்படிங்கிறதே நார்த்தில் வந்து கொடுக்குறவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க.
கம்மி ஆகிட்டாங்க.
அங்கேயே விலைவாசி அதிகமாக இருக்குதுங்க. எருமை பார்த்தீங்கன்னா அங்கேயே ரெண்டு லட்ச ரூபாயிலிருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் அங்கேயே எருமை விற்குதுங்க.
Okay okay okay.
நார்த்லேயே எருமை அந்த ரேட்டுக்கு விற்கும் போது இப்போ ஒரு பர்டிகுலர் முறான்னா ஹரியானா ஸ்டேட் ஃபுல்லாக முறா இருக்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்ல இருந்தும் எனக்கு முறா எருமை வேணும்னு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே விலை அதிகமாயிடுது இல்லைங்களா?
ஓகே.
இப்போ நம்ம ஊரை விட பார்த்தீங்கன்னா விலை அங்கே அதிகமாக இருக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
இருந்தும் நல்ல எருமை வேணும், நம்ம ஊருக்கு எருமை பால் வேணும், எருமை வேணுங்கிற கான்செப்ட்ல தான் நம்ம எருமை எடுத்துட்டு வரோம் எடுத்துட்டு வரோங்க.
எடுத்துகிட்டு வரோம். ஆனால் இப்போ பொதுவாகவே வந்து எருமைகள் அப்படின்னா வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி சொல்லுவாங்க.
ஆமாங்க
அதில் ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னா இந்த ஜாபர்பாடி, முரா அப்படிங்கிற ரகமெல்லாம்.
ஆமாங்க.
இதில் நம்ம கிட்ட இருக்கிறது என்ன வகையான எருமைகள், என்ன ரகங்க?
நம்ம கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா முறா பிரீட் இருக்குதுங்க.
Murrah breed.
இப்போ நம்ம கொண்டு வந்துருக்கிறது முறாங்க.
சரிங்க.
நம்ம ஜாபர்பாடி இதுக்கு முன்னே கொடுத்துருக்கோம், கொண்டு வந்து கொடுத்துருக்கோம்.
Okay okay.
But என்னன்னு கேட்டீங்கன்னா முறா அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்துல இருந்து எல்லாத்துக்குமே பழகுனதுங்க.
ம் ம் ம்.
மக்கள் நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முறா அப்படிங்கிறது இல்லை நாட்டு எருமையில வந்து முறாவோட இன்ஜெக்ஷனை செமனை போட்டு வந்து முறா கண்ணுக்குட்டி இறக்கி அதை எருமையை டெவலப் பண்ணி இது மாதிரி முறா அப்படிங்கிறது நம்ம ஏரியாவுக்கு ஆல்ரெடி அடாப்ட் ஆனதுங்க.
ம். ஓகே
முறா வந்து ஒரு ஈத்து இன்னைக்கு குட்டி போட்டுச்சு டெலிவரி ஆச்சு அப்படின்னா அடுத்த மறுபடியும் பதினஞ்சு மாசத்துல அடுத்த டெலிவரி ஆகிற அளவுக்கு லெக்டேஷன் பீரியடு வந்து அடுத்த லெக்டேஷனுக்கும் இந்த லெக்டேஷனுக்கு உண்டான மிடில் பீரியட் வந்து பதினஞ்சு மாசத்துல வந்து அடுத்த டெலிவரி ஆயிடுங்க.
ஓகே Okay okay.
இன்னைக்கு டெலிவரி ஆகுது, அடுத்த ஒரு நாலு டு அஞ்சு மாசத்துல அடுத்த ப்ரெக்னன்சி ஆயிடும், அடுத்த பத்து மாசத்துல கண்ணு போட்டுரும்.
ம் ம்.
இப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு குட்டி போடும்.
ஓகே
இது வந்து இது ஜாவர்பாடியை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் லாங் லெக்டேஷன் பீரியடாக இருக்கும்.
Okay okay okay.
அதனால எல்லாரும் முறாவை லைக் பண்ணி வாங்குறது விரும்புறது அதுதான்
அதனால நம்ம பண்ணையில வந்து முறாக்கள் தான் அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
அதிகமாக இருக்குங்க.
சுமாரா நம்மளோட கட்டுத்தரையில வந்து பாத்தீங்கன்னா எத்தனை எருமைகள் இருக்கு, இப்போ ஸ்டாக் எவ்வளவு வந்திருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எருமை இருக்குங்க.
சரிங்க.
கொடுக்குறது பன்னெண்டு எருமையுமே கொடுக்கறதுக்கு அவைலபிளாக தான் இருக்குங்க.
கொடுக்கறதுக்கு அவைலபிளாக தான் இருக்கு.
அவைலபிளாக தான் இருக்குங்க.
ஓகே. முன்னாடியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எருமை அப்படின்னாவே வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல எப்படி வீட்டுக்கு ரெண்டு மாடு இருக்கிற மாதிரி ரெண்டு எருமையை கட்டி போட்டிருப்பாங்க.
ஆமாங்க
இன்னைக்கு வந்து இந்த எருமை வளர்ப்புங்கிறது வந்து ரொம்பவுமே குறைஞ்சு போச்சு.
ஆமாங்க
உண்மையை சொல்ல போனா இது வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலா தான் இருக்கும் எருமை வளர்ப்புங்கிறது.
ஆமாங்க.
எதனால குறைஞ்சதுன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க எல்லாருமே பராமரிக்கிறது வந்து அதுக்கு தீவனம் கொடுக்கணும், பராமரிக்கணும்.
சரி சரி,
யாரும் லைக் பண்றது இல்லைங்க. வச்சு எருமையை வச்சு பராமரிக்கிறது இப்போ ஜென்ரலாவே லைஃப் ஸ்டாக் ஆடு மாடு வச்சிருக்கணும் அப்படின்னாவே அதை வந்து கஷ்டமா நினைக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
அது இல்லாம நம்ம ஆடு மாடு எருமை எது வச்சிருந்தோம் அப்படின்னாலுங்க நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கேரிங் தானுங்க.
சரிங்கண்ணா.
அது ஒரு நைட்ல ஒரு குட்டி போடுது, டெலிவரி ஆகுது அப்படின்னா ஆடா இருந்தாலும் மாடா இருந்தாலும் எருமையா இருந்தாலுங்க அதை நம்ம கேர் எடுத்து பார்க்கணும்.
ம் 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 சரிங்க.
இது நிறைய பேர் இப்ப விரும்புறது இல்லைங்க.
Okay okay.
ரெண்டாவது விரும்பாததுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, தீவனம் எல்லாமே விலை ஏறிடுச்சிங்க, பால் விலை கம்மியாவே இருக்கு.
சரிங்க. ம் ம்
அந்த கான்செப்டை வச்சுட்டு தான் வந்து மாட்டு பண்ண வேண்டாம் இனிமேல் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வராங்க.
ம் ம் ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா மாட்டு பண்ணைக்கு மாற்று இப்ப ஹெச்எஃப்லாம் பாத்தீங்கன்னா எப்ப டிசீஸ் வரும், என்ன பிரச்சனை வரும், கால்சியம் டெஃபிஷியன்சி வருது, உங்களுக்கு வந்து எஃப்எம்டி வந்தா தாங்காது, வெய்ய காலத்துக்கு நம்ம ஊர்ல அடிக்கக்கூடிய வெய்ய கால கிளைமேட்டுக்கு தாங்காது, ஹெச்எஃப்ல இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குதுங்க.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
இப்ப இதெல்லாம் இருக்கிற மைனஸ்னால மக்கள் வந்து அந்த பால் ரேட்டு அந்த ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுல இருக்கிறதுனால தான் அது பெருசா ப்ராஃபிட்டபிள் இல்லை அப்படிங்கிறதுனால தான் குறைச்சாங்க.
ம் Okay okay.
எருமை வந்து தீவனம் அதிகம் சாப்பிடும், தீவனம் வந்து விளை வச்சு தீவனம் கொடுக்கறது வந்து தீவனம் அதிகமா சாப்பிடும் அப்படிங்கிறதுனால அது மாதிரி இருக்கிறதுனால வந்து அவங்க இது பண்றாங்க.
ம் ம் முட்டு வேலி போட்டு கட்டுப்படி ஆகாது அப்படிம்பாங்க, ஒரு பேச்சு இருக்கும். சரிங்க. இப்போ அந்த தீவன செலவு அப்படிங்கிறது அதை பத்தி பேசும்போது தான் தெரிய வருதுங்க. இப்போ அந்த தீவன செலவு அப்படின்னா அந்த முட்டுவெளி போட்டு கட்டுப்படி ஆகுங்களா ஒரு எருமையை வச்சு? அதனால லாபம் கிடைக்குமா? ஏன்னா இது வந்து சீக்கிரம் வந்து ஆறு மாசம் தான் இது கறவை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, எருமை வந்து பத்து மாசம் கறக்குங்க, பத்து மாசம் கறக்கும்.
பத்து மாசம் கறக்கும்.
முரா பிரீடு பொறுத்த வரைக்கும் பத்து மாசம் கறக்குங்க.
சரி சரிங்க சரிங்க.
அதுல எல்லாம் இது ஒண்ணும் இல்லை, நம்ம ப்ராக்டிக்கலா பார்த்துருக்கோம்.
Okay okay.
அந்த முரா பிரீடு பத்து மாசம் கறக்கும் போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த எட்டு எட்டு கறக்குது, எட்டு ஏழு கறக்குது, ஒரு பதினஞ்சு பதினாறு கறக்குது அப்படின்னாங்க. கிராஜுவலா ஒரு ஆறு மாசம் அஞ்சு மாசம் ஆறு மாசம் அந்த நல்ல கறவை கறக்கும் பீக்ல.
சரி சரிங்க.
அதுக்கப்புறம் தான் லெவலா ப்ரெக்னன்சி ஆனதுக்கு அப்புறம் தான் குறைய ஆரம்பிக்குங்க.
ம் ம்
இப்போ நம்ம நாட்டு எருமைகளா இருந்ததுனாக்க ஒரு வேலைக்கு ஒரு மூணு நாலு அந்த அளவு தான் கறக்கும்.
ம்
அது வந்து ஒரு எருமை வந்து தீவனம் அதுக்கும் இதுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காதுங்க.
ஓகே ஓகே.
எருமைங்கன்னா அது சாப்பிட்றதோட இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடும், ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ரா சாப்பிடும்.
அவ்வளோதான். Okay okay.
அது என்னங்க, நம்ம வந்து நம்மளா சொந்தமா சோளத்தட்டு இல்ல தீவன புல்லு அது நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா பசுந்தீவனம் நம்ம கிட்ட இருக்கும்போது அது ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸா ஆகாதுங்க.
ம் ம் ஆகாது. ஆனால் இப்போ முரா ரக ரக எருமைகள் தான் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ சொல்லுங்கண்ணா, எத்தனை உருப்படி இருக்குது, இப்போ என்ன குவாலிட்டியில் வந்திருக்குது? எல்லாமே வந்து நார்த் சைட்லேருந்து தான் வந்திருக்கு இல்லைங்களா?
இல்லை எல்லாமே நம்ம எருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முரா வந்து பொறுத்த வரைக்கும் பஃபலோஸ் வந்து நம்ம ஹரியானாவில் தான் எடுக்கிறோங்க.
சரிங்க சரிங்க.
எடுக்கிறது ஹரியானாவில் இருக்கக்கூடிய வில்லேஜஸ்ல தான் போயிட்டு நம்ம அப்படியே வந்து வில்லேஜஸ்ல ஃபார்மர்கிட்ட வந்து யார் யார் வீட்டில் எந்த மாதிரி எருமை இருக்கு, அது என்ன கறக்குது, எப்படி என்ன ஏதுங்கிறத பார்த்து தான் நம்ம எடுக்கிறோம்.
ம் சரிங்க. ஓகே ஓகே. சரிங்க
பட் நம்ம அங்கேருந்து லாங்காக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனாலங்க ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்ட் வருது அப்படிங்கிறதுனால அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பஃபலோஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரோம்.
சரிங்க சரிங்க. Okay okay.
ஏன்னா கண்ணு போட்டதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வழியில் கண்ணு குட்டிங்களுக்கு வந்து ஒரு வாரம் எட்டு நாள் ஆயிடுதுங்க.
ம் ம்
இந்த எட்டு நாள் டிராவலில் வந்து கண்ணு குட்டிங்க வந்து இளங்கண்ணு குட்டிங்க தாங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
சரிங்க
அதே சமயம் பார்த்தீங்கன்னா பஃபலோஸ் வந்து அங்கே கண்ணு போட்ட எருமை எடுத்துட்டு வந்தோம்னா ஒரு ஒன் வீக் எட்டு நாள் வந்து வரும்போது அதுக்கு ஒரு டிராவலில் வந்து பெருசாக ஃபுட் எடுக்காதுங்க.
சரிங்கண்ணா.
அந்த எட்டு நாளில் வந்து சரியான ஃபுட் எடுக்காதனால பாலோட அளவு வந்து ரொம்ப குறையறதுக்கு வாய்ப்பு அதிகங்க டிராவலில்.
ம் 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 ம்
இதனால நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா எருமையை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து பிரெக்னன்சியாக எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு குட்டி போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இந்த நம்மளோட கிளைமேட்டு நம்மளோட சு தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் டெலிவரி ஆகும்போது உங்களுக்கு அந்த உண்டான பால் அளவு கரெக்டாக வந்துரும்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே. சரிங்க. ஓகே. சரி, வந்துடும்.
ஆமாங்க
ஆனால் இப்போது க சினையாக இருக்கிற எருமை தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறீங்க. எத்தனை மாதம் சினையில் நம்ம எடுத்துகிட்டு வருவாங்க?
ஆமாங்க.
நம்மகிட்ட அவைலபிள் எப்படி இருக்கும்?
ஏங்க நாங்கள் நாங்கள் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஏழு மாதம் செனை, எட்டு மாதம் செனை, ஒம்பது மாதம் செனை எல்லாமே எடுத்துகிட்டு வரோங்க.
சரிங்க, எல்லாமே எடுத்துகிட்டு வரீங்க.
ஆமாங்க.
Okay okay okay
அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது ஃபார்மருக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கிறாங்க, பண்ணையாளர்கள் அவங்களுக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கிறாங்க.
okay okay.
ஒரு சிலர் வந்து எங்களுக்கு ஏழு மாதம் செனை எட்டு மாதம் செனையே போதும், இல்லை ஒரு சிலர் வந்து ஒரு ஒன்பது மாதம் செனை நியரஸ்ட் டெலிவரி ஆகிற மாதிரி ஒரு இருபது நாள் ஒரு மாதம் டெலிவரி ஆகிற மாதிரி வேணும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெலிவரி கொடுக்குறோங்க.
சரிங்க, வந்தோடனே கன்று போடுற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க, எடுத்து கொடுக்குறோம்.
எடுத்து
ஆனால் இப்போ ஹரியானாலேருந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கும்போது ஹரியானாவோட அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கும் நம்ம தமிழ்நாட்டோட கிளைமேட்டுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஆமாங்க.
அது எப்படி அடாப்ட் ஆகுதுங்க நம்ம ஊருக்கு?
இல்லைங்க, அது எப்படி அடாப்ட்னு பார்த்தீங்கன்னாங்க, இப்போ நார்த் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவே வெயில் அதிகமாக இருக்கும். நம்ம ஊரை விட வெயில் இருந்தால் வெயில் அதிகமாக இருக்கும்.
சரிங்க
நம்ம ஊரோட மழை பெஞ்சதுன்னா அங்கே மழையும் வந்து அதிகமாக பெய்யும்.
சரிங்க
அதே மாதிரி நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது அங்கே பனி பெஞ்சாலும் பனி காலத்தில் கூலிங்கும் அதிகமாக இருக்கும்.
சரிங்க.
அதனால அந்த கிளைமேட்ல அடாப்ட் ஆனது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இந்த வெயிலுக்கோ மழைக்கோ இந்த பனி காலத்துக்கோ வந்து அடாப்ட் ஆகிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. அடாப்ட் ஆகிக்குது ஈஸியாங்க ஆகிக்குதுங்க, பெரிய பிரச்சனையா இருக்கிறது இல்லைங்க.
ஆயிக்குது. அதனால அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை இல்லைங்களா? ஆனால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு எருமைகள் நம்ம கிட்ட இருக்கு. அது போக கன்றுகளையும் நான் பார்க்குறேன், ரெண்டு இருக்குது இல்லைங்களா?
கன்றுகள் ஒரு ரெண்டு இருக்குதுங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம விற்பனை அப்படின்னு வரும்போது நம்ம எந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லைங்க, நம்ம கிட்ட வந்து ஃபார்மர்ஸ் வாங்குறாங்க, அதே மாதிரி பண்ணையாளர்கள் வாங்குறாங்க.
சரிங்க. ம்.
பண்ணையாளர்கள் ஒரு சிலர் எனக்கு பத்து எருமை வேணும், இருபது எருமை வேணும், ஐம்பது எருமை வேணும், அந்த மாதிரி ஒட்டுக்கா வாங்கிக்கிறாங்க.
சரிங்க. Okay okay.
என்ன இருக்கோ இருக்கிறத எடுத்துக்கோங்க, மறுபடியும் எங்களுக்கு என்ன எவ்வளோ எருமை வேணும்பாங்க, எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஃபார்மர்ஸ் வந்து வந்து ரெண்டு மூணு அது மாதிரி எடுக்கிறாங்க.
சரிங்க. எப்படி சினையா எடுத்துட்டு போறாங்களாண்ணா, இல்லை சினை இல்லாமல் எடுத்துட்டு போறாங்களா?
தனியாக எடுத்துட்டு போயிடுறாங்க. வந்து எருமை வந்ததுன்னா ஒரு ஒன் வீக் டென் டேஸ்ல வந்து இருக்கிற எருமையை எடுத்துட்டு போயிடுறாங்க.
எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம் கேட்குறாங்க, எடுத்துட்டு போயிடுறாங்க. யார் யாருக்கு எத்தனை வேணுமோ எடுத்துட்டு போயிடுறாங்க.
சரி சரி. ஆனால் இப்போ விலை நிலவரம் அப்படின்னு வரும்போது மாடுகள் எல்லாம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா விலை கம்மியாகவே இன்னைக்கெல்லாம் கிடைக்குது, சந்தையிலையும் கிடைக்குது, விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்க முடியுது.
சரிங்க.
பட் எருமைன்னு வரும்போது எல்லாரும் பயப்படக்கூடியது என்னன்னா அந்த விலைக்கு தான். தான்
மாடு விலை கம்மியாக கிடைக்குதுங்கிறீங்க, எவ்வளவு கிடைக்குதுங்க?
ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து கிடைக்குது இல்லைங்களா?
ஐம்பதாயிரம் ரூபாயில வந்து ஜெர்சி கலப்பின மாடு கிடைக்குங்க. அது எவ்வளவு பால் கறந்துருங்க?
சரிங்க. அதான் அதான் அதாங்க.
அது எவ்வளவு கறக்குதுங்க? ஒரு நாலு நாலு லிட்டர் கறக்கிற ஒரு ஜெர்சி கலப்பின மாடு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுவுமே இன்னைக்கு அறுபதாயிரம் அறுபத்தையாயிரத்துக்கு விற்குதுங்க.
இருபது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடுகள்லாம் கண்டிப்பா விலை ஜாஸ்தி தான், இல்லைன்னு சொல்ல வரல.
இல்லை, இருபது லிட்டருக்கு இருபது லிட்டர் அப்படின்னு போயிட்டீங்கன்னா ஹெச்எஃப் மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருங்க.
ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது.
அந்த மாட்டுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் செலவு இருக்குதுங்க.
கண்டிப்பா.
அதுக்கு மெடிசன் செலவுன்னு சொல்லி தனியாக ஒரு அமௌண்ட்டே ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனால் எருமையில் வந்து அந்த ஒரு இஷ்யூஸ் இல்லைங்க.
ஓகே.
ரெண்டாவது எருமை என்னன்னு கேட்டிங்கன்னா, எருமை வந்துங்க ஒரு சிலர் கேட்குறாங்க, ஏங்க ஒரு வயசு கண்ணுக்குட்டி ஒரு பதினஞ்சாயிரத்தில் வேணுங்கிறாங்க.
சரி. ஓகே.
ஏங்க அந்த எருமையோட நல்ல எருமை கறக்கக்கூடிய எருமை ஒரு எட்டு ஏழு கறக்கக்கூடிய எருமையை பார்த்தோம்னாங்க, அதனோட கண்ணுக்குட்டி பிறந்த நாள்ல இருந்து காலையில் ஒரு ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர், ஈவினிங் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் பால் குடிச்சதுனா தான் அந்த எருமையோட கண்ணுக்குட்டி வளமாக வருங்க.
சரி. ம். ஓகே.
அந்த ஒன்றரை ஒன்றரை லிட்டர் மூணு லிட்டருங்கும் போதுங்க எண்பது ரூபா அப்படிங்கிறது வந்து நார்மலா இன்னைக்கு நார்த்லயே வந்து எண்பது ரூபாய்க்கு எரும்பால் விற்குதுங்க.
சரிங்க. விற்கிது.
ஒரு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிச்சதுன்னா இரநூத்தி நாற்பது ரூபா ஆச்சுங்க அந்த கண்ணுக்குட்டி கொடுக்குற பாலுக்கு. அந்த ஃபார்மர் எப்படிங்க அந்த கண்ணுக்குட்டி வந்து பத்து மாசம் பால் வத்துறந்தனே வச்சிருந்துட்டு எப்படி உங்களுக்கு வந்து விலை கம்மியா கொடுப்பாருங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க.
நல்ல வளமான எருமையோட கண்ணு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ஒரு வயசு கண்ணு அங்கேயே முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு சாதாரணமா விற்கிதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்கண்ணா. ம் ம் ம்.
தரமான எருமையோட கண்ணு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிற கண்ணெல்லாம் இருக்குதுங்க இருக்குது.
இருக்குது.
ஒரு வயசு கண்ணு லட்ச ரூபாய்க்கு விற்கிற கண்ணு இருக்குதுங்க.
Okay okay okay.
நம்ம அதனால வந்து நல்ல எருமையோட கண்ணு அங்கிருந்து எடுத்துட்டு வரணும் அப்படின்னா நல்ல காஸ்ட் கொடுத்தாதான் எடுக்க முடியும்.
சரி. எடுக்க முடியும்.
அதை வந்து நம்ம ஊர்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதே மாதிரி எருமை வந்து எங்கிட்ட மோஸ்ட்லி ஃபோன் கால்ஸ் வர்றது ஒரு அறுபதாயிரத்துல எருமை கிடைக்குமா, எழுபதாயிரத்துல கிடைக்குமா, எண்பதாயிரத்துல கிடைக்குமாங்கிறாங்க.
சரி. ரைட்டுங்க.
எங்க எடுத்துட்டு வர அங்க எருமையை வாங்கி ஒரு வண்டிக்கு ஒரு எட்டு எருமை வருது அப்படின்னா அந்த எருமை அங்கிருந்து வாங்கி இங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும் ஒரு எருமைக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவே ஆயிடுதுங்க.
சரிங்க. டிரான்ஸ்போர்ட் செலவு மட்டுமே முப்பதாயிரம் ரூபா ஆகுது.
டிரான்ஸ்போர்ட் செலவே முப்பதாயிரம் ரூபாய் ஆயிடுதுங்க.
சரிங்க.
இதுல வண்டி வாடகை, அங்க லோக்கல் டிரான்ஸ்போர்ட் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்றது, அங்க லோக்கல்ல உள்ளூர்ல இருக்கக்கூடிய புரோக்கருக்கு கொடுக்குற கமிஷனு, பிளஸ் அங்கிருந்து மாட்டை வந்து எடுத்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் அன்லோடிங் பண்றக்கூடிய பாயிண்ட்ல ஆகக்கூடிய செலவு, அதுக்குண்டான லேபர் செலவு, அதுக்குண்டான தீவன செலவு, இதுக்குண்டான பர்மிட்டு, ஹெல்த் சர்டிஃபிகேட், இதுக்குண்டான செலவு, இந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பார்க்கும்போதுங்க ஒரு எருமை மாடு அங்க வாங்கி இங்க கொண்டுட்டு வந்து சேர்த்தும் போதுங்க ஒரு எருமை மாட்டுக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவே ஆயிடுதுங்க.
ம். ம் ம். ஓகே. சரிங்க. கண்டிப்பா. சரிங்க. ஓகே. அதான் மா மாட்டோட விலைக்கு மேலே வந்து முப்பதாயிரம் ரூபா செலவாகுது.
முப்பதாயிரம் ரூபாய் செலவாயிடுதுங்க.
Okay okay.
இப்போ அங்கேயே எருமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டுங்க ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபாங்கிறது அசால்ட்டா விலை சொல்றாங்க.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. நம்ம நல்ல ஒரு தரமான எருமை ஒரு ஃபார்மர்கிட்ட போய் வாங்குறோம் அப்படின்னா இந்த தரம் இல்லாத எருமையை வாங்கிட்டு வந்து அங்கிருந்து இவ்வளவு தூரம் எக்ஸ்பென்சஸ் பண்ணி கொண்டுட்டு வரதும் வேஸ்ட்டுங்க.
சரிங்க.
அதனால தரமான எருமையை வாங்கி நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம்,
வேஸ்ட் தான், வேஸ்ட் தான். அதற்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது தப்பு இல்லை இல்லைங்களா?
தப்பு இல்லைங்க.
இப்போ சுமாராக வந்து இந்த முரா ரக எருமைகள் வந்து ஒரு வேளைக்கு வந்து எவ்வளோ பால் கறக்குதுன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கிடைக்கும்?
ஒரு வேலைக்கு எட்டுங்க, காலையில ஒரு எட்டு, சாயந்தரம் ஒரு ஏழு, அந்த ஒரு பாஞ்சுல இருந்து இருபது வரைக்கும் கிடைக்கிற எருமைகள்லாம் இருக்குங்க இருக்குங்க.
இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி விலைகளும் மாறும் இல்லைங்களா?
விலைகளும் கண்டிப்பா வேறுபடுங்க, விலைகள் இருக்குங்க.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விலையும் மாறும். ஓகே. ஆனால் இப்போ தமிழகத்துல தான் வந்து இந்த எருமை மேலே இருந்த ஒரு மோகம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் நார்த் சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அதிகமாக இருக்கு.
ஏங்க
கோடி ரூபாய்க்கு விற்பனையாகிற எருமைகள் எல்லாம் நம்ம அப்பப்போ நியூஸ்ல பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
ஏங்க நம்ம ஊர்ல என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, எருமை வளர்த்துறதுக்கு மோகம் குறையலைங்க. என்ன எருமை வளர்த்தக்கூடியவங்களோட ஆர்வம் அதிகமா தான் இருக்குதுங்க.
சரிங்க.
என்ன நினைக்கிறாங்க, ஒரு எருமையை வாங்கினா அந்த எருமையில நிறைய சம்பாரிச்சிடலாம், நிறைய கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம், லட்சத்துல சம்பாரிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க.
Okay okay.
ஒரு எருமை வாங்கி அதுக்கு உண்டான ஃபுட் என்ன ஃபர்ஸ்ட், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், எவ்வளவு தீவனம் கொடுத்தா அதுக்கு வந்து போதுமான தீவனமா இருக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி கொடுக்கணுங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க. கண்டிப்பா. ஓகே.
கேரிங் கம்மியா இருக்குதுங்க. எருமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்ல அங்க கறக்குது, இங்க வந்து ஒரு சிலர் வந்துட்டு நம்ம வந்து என்ன கேரிங் பண்றோமோ அது நல்லா கறக்குதுங்கிறாங்க. நான் ஆறு ஆறு லிட்டர் கறக்குன்னு சொல்லி கொடுத்தேங்க, ஏழு ஏழு கறக்குதுங்கிறாங்க, எட்டு எட்டு கறக்குதுங்கிறாங்க.
சரிங்க. கவனிப்புல தான் இருக்கு, நம்ம எப்படி அக்கறை எடுத்துக்கிறோங்கிறது.
கவனிப்பு பராமரிப்புல தான் இருக்குதுங்க.
ஓகே
அங்க என்ன கறக்குறதோ அந்த ஈல்டு இங்கேயும் எடுக்கலாங்க. அந்த ஃபுட்டு கொடுக்கணும், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஓகே. ரைட் ரைட்.
நல்ல தீவன முறையை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாக்க நல்லா வந்து ஈல்டு கொடுக்குதுங்க.
சரி.
இப்பயும் எருமை வாங்குறதுக்கு ஆர்வத்தில் நிறைய இருக்கிறாங்க எல்லாரும்.
சரிங்க.
பட்ஜெட் இப்போ எனக்கு நேற்று கூட ஃபோன் கால்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒன்னே கால் ரூபா பட்ஜெட்ல வேணும், ஒன்றரை ரூபா பட்ஜெட்ல வேணுங்கிறாங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
நான் இப்போ ஒரு எருமையை வந்து அங்கே வந்து நார்த்தில் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னாங்க, அந்த எருமை வந்து ஒன்று எண்பதுக்கு இங்கே வந்து சேரும், ஏட் ஆகிடும், ஒன்று எண்பது ஆயிடும்.
சரிங்க. வரும்போது ஒரு முப்பதாயிரம் ரூபாய் ஆட் ஆகுது கூட. ஓகே ஓகே.
நான் வந்து அதை ஒன்றரை லட்சத்துக்கு கொடுக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் ஆகுது. உங்களுக்கு நான் சொல்ற விலை அதிகமாக தெரியும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்ல ஆகக்கூடிய எக்ஸ்பென்சஸ் இருக்குதுங்க.
ஓகே. அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை.
அதை வந்து பண்ணி தான் ஆகணுங்க. எருமை வேணும், நம்ம ஊர்ல ஒரு இனத்தை டெவலப் பண்ணணும்.
சரி
Buffalo வந்து நம்ம முரா Buffalo நம்ம ஏரியாவில் டெவலப் பண்ணணும், எறும்பால் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம ஃபார்ம் வைக்கணும், ஃபார்ம்லையும் ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னாங்க.
சரி.
அதையும் கறக்கூடிய எருமையை எடுத்தாகணும்.
ஓகே
அதையும் செலவு பண்ணி தான் ஒன்ஸ் செலவு பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரீட் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே.
ஒரு ஃபார்ம் அமைக்கும் போது நம்ம எடுத்து ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ப்ரீடா எடுத்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா அப்புறம் நம்ம கிட்ட இருந்து நம்ம ப்ரீட் பண்ணிக்கலாங்க.
ம் ம். முர்ரா எருமைகள் வந்து அங்கே ஹரியானாலேருந்து இங்கே கொண்டு வரது எப்படி, அதுக்கு எவ்வளோ செலவாகுது, அதே மாதிரி வந்து எருமை வந்து ஏன் வந்து வளர்க்கறதுக்கு தயங்குறாங்க, அதோட விலை நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே சொன்னீங்க. இப்போ என்னன்னா ஒரு விவசாயி வந்து உங்களை வந்து மீட் பண்றாரு, உங்ககிட்ட இருந்து ஒரு எருமை வாங்குறாருன்னே வச்சுக்குவோம். ஒரு முரா எருமை அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு தகவமைப்பில் இருக்கணும், எப்படி இருந்தா அதோட உடலமைப்பு எப்படி இருந்தா அது வந்து சரியான ஒரு எருமைன்னு சொல்லலாம்.
ஏன் முறாவுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க முறாவோட முக அமைப்பே இந்த மாதிரி முக அமைப்புல இருக்குங்க.
சரி சரிங்க.
கொம்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்டையை ஒட்டி ஒரு கையளவுல வந்து சுருண்டு இருக்கும்.
ஆ சுருண்டு இருக்கும்.
ஒரு நம்ம கையளவுல வந்து முறா பியூர் முறா அப்படின்னாவே கையளவுல வந்து கொம்பு சுருண்டு இந்த மாதிரியான ஒரு முக அமைப்பு, நல்ல அகன்ற ஒரு காதுகள்.
சரிங்க. ஓகே. சரிங்க.
அதே மாதிரி உடம்பு பார்த்தீங்கன்னா நல்ல பருமனான உடம்பு.
சரி சரிங்க.
பின்தோற்றம் பார்த்தீங்கன்னா நல்ல வந்து அகண்டு இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
எந்த அளவுக்கு நல்லா வந்து அகண்டு இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து எருமையோட பாலோட கொள்ளளவு இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
அகலமா நல்லா இருக்கிற வரைக்கும் மடி வந்து அடியில வந்து அகலமா வைக்குங்க.
சரிங்க
அதே மாதிரி ம எருமை வந்து ஒரே நல்ல ஒரு கட்டுமஸ்தா நல்ல ஒரு அமைப்புல உடல் அமைப்புல இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
இதுதான் இதனோட வந்து உடல் அமைப்புங்க. முறாவுக்கு உண்டான பாடி ஸ்ட்ரக்சரு, தலையோட முகத்தோட அமைப்பு, கொம்பு அமைப்பு, இதை வச்சுதான் வந்து முறாவை வந்து நம்ம நிர்ணயிக்கிறோங்க.
உடல் அமைப்பு. ஓகே. சரிங்க. ஓகே. நிர்ணயிக்கிறோம்.
அதே மாதிரி போன் வெயிட் நல்லா இருக்கணுங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ ஜென்ரலா எருமை உயரமா இருக்கணும் அப்படிம்பாங்க ஒரு சிலர்.
ம் ம் ம்
உயரமா இருக்குங்கிறத விட போன் வெயிட் நல்லா இருக்கணும், அகலமா இருக்கணுங்க, அகலமா இருக்கணும், பெருசா இருக்கணுங்க.
ம் ம். ஸ்ட்ராங்காக இருக்கணும், அகலமாக இருக்கணும், மா மாடு பார்க்கறதுக்கு பெருசாக தெரியணும் இல்லைங்களா? Okay okay.
அது மாதிரி ஹெவியா ஒரு நல்ல அமைப்பு.
சரி,
இந்த தலை கொம்பை வச்சு ஃபர்ஸ்ட் இதை வந்து இது முறாதானா அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாங்க, தெரிஞ்சுக்கலாங்க.
தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜாஃப்ராபாடிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கொம்பாக இருக்கும், அது
ஜாவர் பாடிக்கு கொம்பு கீழே வந்து மேலே இப்படி சுருண்டு இருக்குங்க. அது அதனோட கொம்பு அமைப்பை வச்சுதான் அதனோட வந்து இனத்தை வந்து சொல்றதேங்க.
சுருண்டு இருக்கும். ஓகே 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 ஓகே. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து விவசாயிகள் வந்து சந்திச்சு ஒரு நல்ல ஒரு எருமை வாங்கணும் அப்படின்னா உங்களை மீட் பண்ணலாங்களா, வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா எப்ப வேணாலும் வரலாங்க.
சரிங்க.
கொடுக்கறதுக்கு தான் இந்த எருமை வச்சிருக்கிறேங்க. ஒரு பன்னெண்டு எருமை இப்ப வந்து கொடுக்கறது கொடுக்கறதுக்கு தான் வச்சிருக்கிறேங்க.
இந்த பன்னெண்டு எருமையுமே கொடுக்குறக்காக தான் வச்சிருக்கோம். கன்றுகள்னா அது விற்பனைக்குங்களா?
கன்றுகள் விற்பனைக்கு இருக்குங்க, விற்பனைக்கு இருக்குதுங்க.
அது விற்பனைக்கு தான் இருக்கு. ஆனால் சுமாராக சொல்லுங்க, ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸுங்கிறது நம்ம கிட்ட இருந்து எவ்வளோலேருந்து ஆரம்பிக்குது?
எருமை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துல இருந்து இருக்குதுங்க இருக்குதுங்க.
அதுலேருந்தே ஆரம்பிக்குது.
ரெண்டே கால் வரைக்கும் இருக்குங்க.
ஓகே ஓகே. அதோட தரத்துக்கு தகுந்த மாதிரி, குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுது இல்லைங்களா?
தரத்துக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
சரிங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கேட்டில் ஃபார்மில் நம்மளோட எருமை வளர்ப்பை பற்றி மீட் பண்ணி உங்களை சந்தித்து பேசியிருந்தோம். நிறைய விஷயங்களை வந்து நம்ம நேயர்களுக்காக வந்து நீங்கள் பகிர்ந்துக்கிட்டு இருந்தீங்க. இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்க விவசாய பெருங்குடி மக்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதே மாதிரி உங்களோட இந்த பண்ணையானது மென்மேலும் வளரணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கன்னா நன்றிங்க.
நன்றி, வணக்கங்க.
மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.